வெள்ளரிக்காயை வைத்து ஒரு சுவையான சுலபமான கூட்டு செய்வதை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் இந்த மாதிரி வெள்ளரிக்காய் எடுத்துக்கோ, கொஞ்சம் பெரிய சைஸ் தான். இப்போ பாருங்கள், இதிலெல்லாம் கோடு கோடாக இருக்குது, இது ப்ளெயினாக இருக்குது. இந்த மாதிரி வெள்ளரிக்காயிலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ ஒரு வெள்ளரிக்காய் மட்டும்தான் எடுத்திருக்கேன் சமைக்கிறதுக்கு. இதை நல்லா தோல் சீவி எடுத்து நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் பெரிய பெரிய அளவில் கட் பண்ணுங்கள், இல்லைன்னா வெள்ளரிக்காய் வந்து சமைக்கும் போது சுருங்க ஆரம்பிக்கும் நீர் சத்துன்றதுனால. விதைகளெல்லாம் கீழே போட வேணாம், விதையோடு சேர்த்தே நறுக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு கால் கப்பு கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அவிக்க வேண்டாம், ஊற வச்சு மட்டும் எடுத்து வைங்க. இதுக்கு கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய், தேங்காய் கூட ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. கடுகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம். இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை மிளகாய் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கீனி சேர்த்துருங்க. இதுக்கு காரம் வந்து கொஞ்சம் இருக்கணும், அந்த ஃப்ளேவர் பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் ஃப்ளேவர் இருந்தால் தான். ஏன்னா வெள்ளரிக்காய் ஒரு பிளாண்டாக இருக்கும். அதனால் நாம் இப்படி கொஞ்சம் காரத்தன்மை சேர்த்துக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. இது ஒரு பாதி அளவு நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நம்ம தட்டி வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை சேர்த்துருங்க. இதுக்கெல்லாம் பேஸ்ட்டாக போடுறதை விட இந்த மாதிரி தட்டி சேர்க்குறது தான் நல்லா ஒரு மணம் கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா வெள்ளரி துண்டுகளை சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து இதில் நல்லா கலந்துருங்க. இந்த காயில் அந்த எண்ணெயெல்லாம் படுற அளவுக்கு நல்லா வதக்கணும். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நாம் ஊற வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை அது கூடவே சேர்த்துடலாம். கடலைப்பருப்பும் இந்த வெள்ளரிக்காயும் சேர்ந்து ஒன்றாவே வெந்துடும். அதனால் கடலைப்பருப்பு தனியாக நாம் அவிச்சு எடுக்க தேவையில்லை. இப்போ இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேருங்க, போதும். ஏன்னா இதுக்கு நீர் காயின்றதுனால அந்த காயிலேயே இருந்து தண்ணீர் விடும். அதனால் தண்ணீர் அதிகமாக சேர்த்துற தேவையில்லை. ஒரு அரை கப்பு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு, உப்புமே குறைவாக சேர்க்கணும். நீர் காய்களில் உப்பு அதிகமாக இழுக்காது. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் இது நல்லா வேகணும். இப்போ காயும் அந்த பருப்பும் சேர்ந்து நல்லா வெந்திருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து கடலைப்பருப்பை வந்து கண்டிப்பாக ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. அப்போ இந்த மாதிரி வேகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக வெந்துடும். இப்போ பாருங்கள், அந்த காயும் சுருங்கி நல்லா வெந்திருக்குது. இப்போ தேங்காய் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சுருங்க.
தேங்காய் சேர்த்து எப்போவுமே நம்ம கொஞ்சம் ஓவர் குக் பண்ணக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அடுப்பில் வச்சு இருந்துட்டு இறக்கலாம். இது நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஃபைனலாக கொஞ்சமாக ரசப்பொடி சேர்க்கலாம். இல்லை நீங்கள் புளியோதரை பொடி வச்சுருக்கிறீங்க அப்படின்னா புளியோதரை பொடி சேர்க்கலாம். இது சேர்க்கும் போது இந்த வெள்ளரிக்காய் வந்து ஒரு பிளாண்ட் டேஸ்ட் கொடுக்கும். அது அவ்வளோ தூரம் ஒரு சுவை இருக்காது, சுவை குறைந்ததாக இருக்கும் நீர் சத்துன்றதுனால. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பொடிகள் சேர்க்கும்போது இந்த கூட்டுக்கு ஒரு தனி சுவை கொடுக்கும். ரசப்பொடி இல்லைன்னா நீங்கள் புளியோதரை பொடி ஒரு ஸ்பூன் தாராளமாக சேர்த்துருங்க. சேர்த்து கருவேப்பில்லை சேர்த்து நம்ம இறக்கிடலாம். சுடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு ஒரு பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். தோசைக்கு தொட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல சைட் டிஷ். இல்லை வெறும்னே இதை மட்டுமே ஒரு கப்பு சாப்பிட்டுட்டு ஒரு தயிர் சாப்பிட்லாம் டயட்டில் இருக்கிறவங்க. செய்து பாருங்கள். நன்றி.